அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. 21ஆம் நூற்றாண்டில் வாழும் மனித சமுதாயமாகிய நாம் பல முன்னேற்றத்தையும் பல சாதனைகளையும் புரிந்து புகழாரத்தின் உச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எடுத்துக்காட்டாக, பல நாட்கள் செய்யக்கூடிய நம்முடைய வேலைகளை சில நாட்களிலே செய்து முடிக்க கம்ப்யூட்டர், ஒரு இடத்தில் அமர்ந்த வண்ணம் பல மைல் தூரத்துக்கு அப்பாற்பட்ட மனிதர்களிடம் உரையாடும் தொலைபேசிகளையும் கண்டுபிடித்து சாதனை புரியும் மனித சமுதாயம் மரணத்தை தடுத்து நிறுத்துவதற்கான வழியை மட்டும் ஏன் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை? இது முடியாத விஷயமாகவும் அல்லாஹ்வை சார்ந்ததாகவும் இருக்கிறது. மரணம் என்பது இடம்பெயர்தல் என்ற அர்த்தத்தை கொண்டதாகும். எவ்வாறு ஒரு இடத்தில் இருந்த பொருளை மற்றொரு இடத்திற்கு நகர்த்துகிறோமோ அதே போலதான் மார்க்க மேதைகள் மனித வாழ்வை இவ்வுலக வாழ்வு, கபரு வாழ்வு, மறுமை வாழ்வு என மூன்று வகையாக பிரித்து தந்திருக்கிறார்கள். மரணம் நிச்சயம் ஒரு தருணம் வரும் என இறைவன் கூறுகிறான். ஆம், யாவரும் மரணப்பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்பது உலகறிந்த உண்மைதான். மரணம் என்பது சராசரி மனிதனுக்கு மட்டுமல்ல, மனிதனை புனிதனாக்க வந்த இறை தூதர்களுக்கே உண்டு என இறைவன் கூறுகிறான். மரணத்தை பற்றி செல்லும் மலக்குகளுக்கே மரணம் உண்டு என்பது மாநபியின் கூற்று. இதற்கும் மேலாக மரணத்திற்கே மரணம் உண்டாம். எவ்வாறு? மன்னனின் மஹ்ஷர் மைதானத்தில் மரணத்தை ஒரு ஆட்டின் வடிவத்தில் நிறுத்திவிட்டு அவற்றை இறைவன் மரணிக்க செய்வானாம். ஆக உலகில் இறைவனை தவிர எதற்கும் நிலையான நிரந்தரமான அந்தஸ்து அல்ல என்பது தெளிவாயிற்று. காற்றை வசப்படுத்தும் ஆற்றலை இறைவனால் அருளப்பெற்ற சுலைமான் நபி அவர்கள் அரசவையில் மரணத்தின் அறிகுறியை காட்டப்பட்ட மனிதன் ஒருவன், காற்றின் சக்தியால் மனித நடமாட்டமில்லா இடத்தில் என்னை தூக்கி எறிந்து விடுங்கள் நபியுல்லா என முறையிடுகிறார். நபி அவர்களும் சரியென சொல்லி தூக்கி எறியப்படுகிறார் அம்மனிதர். அவ்விடத்தை சுற்றி பார்க்கிறார். ஒரு நபரை தவிர எவரும் அங்கு காணப்படவில்லை. காணப்பட்ட அந்த நபர் யார் தெரியுமா? அவர்தான் மரணத்தை வாங்கும் மலக்காம். மலக்கா மனிதனுக்கு சொன்னாராம், இறைவன் உன்னுடைய உயிரை பறிப்பதற்கே எனக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றான், அதனால் தான் உம்மை நோக்கி நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அம்மனிதனின் உயிரை கைப்பற்றினார்களாம். மனிதா, நீ இரும்பு கோட்டையிலே அகப்பட்டு கொண்டாலும் சரியே, மரணம் உம்மை வந்தே தீரும் என இறைவன் கூறுகிறான். ஒரு கதையொன்று கூறுவார்கள். ஆழ்கடலில் மீன் பிடிக்கும் மீனவனிடம் ஒரு நகரவாசி, உனது தந்தை எங்கே இறந்தார் என்று கேட்டான். இக்கடலில் மீன் பிடிக்கும் போதுதான் இறந்தார் என அந்த மீனவன் பதில் கூறினான். உனது பாட்டன் எங்கே இறந்தான்? இதே கடலில்தான் என்று மீனவன் கூறினான். அப்படியானால் உன்னை போல முட்டாள் உலகில் யாரும் இருக்க முடியாது. தந்தையையும் பாட்டனையும் கொன்ற இதே கடலிலேயே நீயும் வேலை செய்கிறாயே என்று நரகவாசி கூறினான். அதை செவியுற்ற மீனவன், அது சரி, உனது தந்தை எங்கே இறந்தார் என கேட்டான். நகரவாசி வீட்டில்தான் என கூறினான். உனது பாட்டன் எங்கே இறந்தான் என கேட்டான். அவரும் அதே வீட்டில்தான் இறந்தான் என கூறினார். அப்படியானால் உனது தந்தையையும் பாட்டனையும் கொன்ற அதே வீட்டிலேயே நீயும் வாழ்கிறாயே, உன்னை விட பெரிய முட்டாள் இந்த உலகில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று மீனவன் பதில் கூறினானாம். ஆம், மரணம் எங்கிருந்தாலும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான். அதற்கு அஞ்சு கொண்டிருப்பது அறியாமையாகும். ஆக மரணிக்க பிறந்த மனிதன் எத்தனை உருக்கமான நிலையை உணர மறுக்கிறான். தம் உடம்பில் இருக்கும் தெம்பை நினைத்து அறிவுரைகளை ஒதுக்கி தள்ளுகிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் அழகாக சொன்னான், நபியே, வலிமையான ஒருவன் தன்னுடைய வலிமையை பெருமையாக பேசினால் மரணத்தை தடுத்து நிறுத்த சொல்லுங்கள். அறிவில் சிறந்தவன் தன்னுடைய அறிவில் பெருமையாக நடந்தால் அவனுடைய முடிவை முன்னதாக சொல்லச் சொல்லுங்கள். செல்வந்தன் செல்வத்தில் பெருமையடித்தால் என்னுடைய படைப்புக்கு ஒரு நாள் உணவு கொடுக்க சொல்லுங்கள் என்று கூறினான். ஆம், உண்மைதான். எத்தனை செல்வந்தராக இருந்தாலும் அறிவில் சிறந்து விளங்கினாலும் உடல் வலிமையில் மிக மகிழ்ந்தாலும் மனிதன் அடிமைதான். இறைவனுடைய கட்டளைக்கு முன் அவன் சரணடையாமல் இருக்க முடியாது. ஆக ஒரு நாள் மண்ணறையை சந்திப்போம் என நாம் சிந்திப்போம். பாகிஸ்தான், ஹிந்துஸ்தான் எந்த ஸ்தான் போனாலும் சரி, ஒரு நாள் கபிரிஸ்தான் போக வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. உணர்வோம், பிறரையும் உணர வைப்போம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.